ஹாய், நான் doctor Jayachandran, Sun Hospital, Madurai. Disc extrusion, நார்மலாக Disc bulge, Disc Protrusion, இந்த ரெண்டு லெவலுமே சர்ஜரியில இருந்து தப்பிக்கிறது கொஞ்சம் easy. But disc extrusion level அப்படிங்கிறது வந்து சர்ஜரியில இருந்து தப்பிக்கிறது கொஞ்சம் கஷ்டம். நிறைய பேஷண்ட்ஸுக்கு டிஸ்க் எக்ஸ்ட்ரூஷனாலேயே ஆப்ரேஷன் பண்ணியிருப்பீங்க. இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நிறைய பேர் இதனாலேயே ஆப்ரேஷன் பண்ணணுன்ற மாதிரியான வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க, பெயினோட கஷ்டப்பட்டு இருப்பீங்க. டிஸ்க் எக்ஸ்ட்ரூஷன் பேஷண்ட்டையும் ஆப்ரேஷன் இல்லாமல் சரி பண்ண முடியுங்கிறதுக்கு நம்ம நிறைய வீடியோஸ் போட்டிருக்கோம். இந்த வீடியோவும் அப்படி ஒரு வீடியோ தான். இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிற பேஷண்டோட பேரு ஆண்டனி ராஜ். வயசு வெறும் 29 தான் அது. காஞ்சிபுரம் அவருக்கு சிவியரா L5-S1 லெவல்ல டிஸ்க் ப்ரொட்ரூஷனும் இருக்கு, எக்ஸ்ட்ரூஷனும் இருக்கு. ஒரு சைடு வந்து டிஸ்க் வந்து ப்ரொட்ரூஷன் இருக்கு, லெஃப்ட் சைடுல வந்து டிஸ்க் எக்ஸ்ட்ரூஷன். ஸோ அவருக்கு வந்து சிவியராகவே பேக் பெயின், இடுப்புல இருந்து காலுக்கு வலி பரவுது. லெஃப்ட் சைடு காலில் மதமதப்பு பிளஸ் கொஞ்சம் எரிச்சலும் வர ஆரம்பிச்சிருச்சு. 2-3 மாசமாவே ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. எந்த ஹாஸ்பிட்டல் போனாலும் சரி, எல்லா ஹாஸ்பிட்டலுமே ஒரு ஆப்ரேஷன் தான் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. நம்மளோட பேஷண்டோட ரிவ்யூஸ் பார்த்துட்டும் விசாரிச்சுட்டு தான் நம்மளோட சன் ஹாஸ்பிட்டல் வந்தாரு. இங்க வந்து ஒரு 8 டேஸ்ல கம்ப்ளீட்டாவே சரியாயிட்டாரு. கம்ப்ளீட்டானா 100% நல்லா நார்மல் ஆயிட்டாரு, நல்லா நடக்கிறாரு, எல்லாமே நல்லா குனிஞ்சு நிமிந்து நடந்து எல்லாமே செஞ்சுட்டு தான் அவர் இங்கே நாங்கள் அனுப்பியிருக்கோம்.